Hi, welcome to ARUNAI T N P S C. Last வீடியோவில் நம்ம பிரதமர்கள், அதுக்கு அடுத்தது நிதிக்குழு தலைவர்கள் எப்படி பார்த்தோமோ, ஸோ அதே மாதிரி குடியரசுத் தலைவருடைய ஷார்ட்கட்டை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். எப்படி நிதிக்குழு தலைவர்கள் வந்து நம்ம பிக்சர் பேஸ்டு ஷார்ட்கட் பார்த்தோமோ, ஸோ அதே மாதிரி தான் குடியரசுத் தலைவர்களுமே. ஸோ பாருங்கள், இது வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஸ்டோரி, ஓகேங்களா? ஸோ இந்த அஞ்சு பிக்சர் பார்த்து நீங்கள் மெமரி பண்ணிட்டீங்க அப்படின்னா மொத்த குடியரசுத் தலைவர்களுமே நம்ம வந்து அழகாக நம்ம மைண்டில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்களேன், ஒய்ஃப் வந்து பிரசாந்த், ரா சாரி ஹஸ்பண்ட் வந்து பிரசாந்த், ஒய்ஃப் ராதாவுக்கு வந்து ஜாங்கிரி வாங்கி தராரு, ஜாங்கிரி வாங்கி தராரு. ஸோ ராஜா பிரசாந்த் வந்து ஒய் ஹஸ்பண்ட் வந்து பிரசாந்த், ராஜேந்திர பிரசாந்த், ஒய்ஃப் ராதா, ராதா கிருஷ்ணன். ஜாங்கிரி அப்படின்னும் போது ஜா அப்படின்னா ஜாகிர் ஹுசேன், கிரி அப்படின்னா விவி கிரி, ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தோன்னா ஈ வந்து துள்ளிக்கிட்டு இருக்குது, ஈ வந்து துள்ளிக்கிட்டு இருக்குது அப்படின்னா ஈ துள்ளிக்கிட்டு இருக்குது அப்படின்னா இதயத்துல்லா. ஈ துள்ளிக்கிட்டு இருக்கிறத ஒய்ஃப் வந்து விவி பண்ணுறாங்க, ஓகேங்களா? விவி கிரி. இதை பார்த்தோன்னே ஹஸ்பண்டுக்கு பக்குன்னு ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஹஸ்பண்டுக்கு வந்து பக்குன்னு ஆயிடுச்சு, ஒய்ஃப் வந்து சேட் ஆகிட்டாங்க, ஓகேங்களா? ஹஸ்பண்டுக்கு வந்து பக்குன்னு ஆயிடுச்சு. பாசமாக தானப்பா வாங்கி தந்தேன், பாசமாக தானப்பா வாங்கி தந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. பாசமாக தானப்பா ஜாட்டி, ஓகேங்களா? பக்குன்னு ஆயிடுச்சோடனே பக்ருதீன் அலி அகமது. பாசமாக தானப்பா வாங்கி தந்தேன்னும் போது பாசமாக தானப்பா ஜாட்டி, பக்குன்னு ஆயிடுச்சுன்னும் போது பக்ருதீன் அலி அகமது, ஓகேங்களா? அதுக்கடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, நான் வந்து உனக்கு ரொட்டி செஞ்சு தரேன், சரி ஃபீல் பண்ணாத, நான் உனக்கு ரொட்டி செஞ்சு தரேன், நீ என்ன பண்ணுற அப்படின்னா சிங்க்கு பக்கத்தில் இருக்க வெங்காயத்தை கட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. ரொட்டி அப்படின்னும் போது என்ன அப்படின்னா நீலம் சஞ்சீவ ரெட்டி. நான் ரொட்டி செஞ்சு தரேன் அப்படின்னும் போது சஞ்சி சஞ்சீவ ரெட்டி, நீலம் சஞ்சீவ ரெட்டி. நீ சிங்க்கு பக்கத்தில் இருக்க வெங்காயத்தை கட் பண்ணு அப்படின்றாரு. சிங்க்கு பக்கத்தில் இருக்க வெங்காயத்தை கட் பண்ணு. சிங்க்குன்னும் போது கியானி ஜெயில் சிங்கு, வெங்காயத்தை கட் பண்ணுன்னும் போது வெங்கட்ராமன், ஆர் வெங்கட்ராமன். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ரொட்டிக்கு வந்து குருமா வைக்கிறாரு அவங்க ஒய்ஃப் ஹஸ்பண்டு, ஓகேங்களா? குருமா அப்படின்னும் போது சர்மா, சங்கர் தயாள் சர்மா. அப்போ ஒய்ஃப் வந்து ஏதோ ஒரு நார்ற ஸ்மெல்லை ஃபீல் பண்ணுறாங்க, நார்ற ஸ்மெல்லை ஃபீல் பண்ணுறாங்க. நாராயணன், நாராயணன். அந்த கலா காளான் பாட்டில் எடுத்து முகந்து பார்க்குறாங்க. ஏதோ நார்ற ஸ்மெல் ஃபீல் பண்ணாங்களே, ஸோ அந்த காளான் பாட்டிலை வாங்கி முகந்து பார்க்குறாங்க, ஓகேங்களா? காளான் அப்படின்னும் போது அப்துல் கலாம், பாட்டில் அப்படின்னும் போது பிரதிமா பாட்டில், ஓகேங்களா? முகந்து பார்க்குறாங்க அப்படின்னும் போது பிரணாப் முகர்ஜி. நாற்று அடிக்குது தான், ஓகேங்களா? நாற்றத்தை ஃபீல் பண்ணிட்டாங்க, நாற்று அடிக்குது அப்படின்னும் போது ராம்நாத் கோவிந்த். உடனே வந்து தூரமாக தூக்கி போட்டுறாங்க, தூரமாக தூக்கி போட்டுறாங்க திரௌபதி முர்மு, ஓகேங்களா? தூரமாக த்ரோ பண்ணுறாங்க, தூரமாக தூக்கி போடுறாங்க திரௌபதி முர்மு.
ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், ஹஸ்பண்ட் ராஜா ராதாவுக்கு ஜாங்கிரி வாங்கி தராரு. அதில் ஈ துள்ளிக்கிட்டு இருக்கு. அதை ஒய்ஃப் வியூ பண்ணுறாங்க. ஹஸ்பண்டுக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. பாசமாக தானப்பா வாங்கி தந்தேன்னு சொல்கிறாரு. நான் உனக்கு ரொட்டி செஞ்சு தரேன், நீ சிங்க்கு பக்கத்தில் இருக்க வெங்காயத்தை கட் பண்ணு அப்படின்றாரு. அப்படியே வந்து குருமா வைக்கிறாரு சர்மா. உடனே ஒய்ஃப் வந்து நார ஸ்மெல்லை ஃபீல் பண்ணுறாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து நார ஸ்மெல் ஃபீல் பண்ணுறாங்க. உடனே காளான் பாட்டிலை எடுத்து முகந்து பார்க்குறாங்க. நாற்று அடிக்குது. உடனே வந்து தூர தூக்கி போட்டுடுறாங்க. ஸோ இப்போ நம்ம லிஸ்ட்டை பார்ப்போம். ஸோ ராஜேந்திர பிரசாத் ராஜா ராதாகிருஷ்ணன் ஒய்ஃப் ராதாவுக்கு ஜாங்கிரி வாங்கி தராரு. ஜாகிர் ஹுசேன் கிரி, அதில் ஈ துள்ளிக்கிட்டு இருக்கு முகமது இதயத்துல்லா. அதை ஒய்ஃப் வந்து வியூ பண்ணுறாங்க விவி கிரி. அப்படியே ஹஸ்பண்ட் பக்குன்னு ஆயிடுச்சு. பக்ருதீன் அலி அகமது பாசமாக தானப்பா வாங்கி தந்தேன் அப்படின்றாரு. பாசமாக தானப்பா ஜாட்டி, நான் உனக்கு சரி ஃபீல் பண்ணாத, நான் உனக்கு ரொட்டி செஞ்சு தரேன்றாரு. நீலம் சஞ்சீவ ரெட்டி கியானி ஜெயில் சிங்கு, ஓகேவா, சிங்கு பக்கத்தில் இருக்க வெங்காயத்தை கட் பண்ணு அப்படின்றாரு. சிங்கு கியானி ஜெயில் சிங்கு வெங்கட்ராமன். அப்படியே வந்து குருமா வைக்கிறாரு. சங்கர் தயாள் சர்மா ஒய்ஃப் வந்து ஏதோ நார ஸ்மெல்ல ஃபீல் பண்ணுறாங்க. நாராயணன் சரின்னு சொல்லிட்டு காளான் பாட்டில் எடுத்து முகந்து பார்க்குறாங்க. எந்த அந்த ஸ்மெல் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்க்கும்போது காளான் பாட்டில் எடுத்து முகந்து பார்க்குறாங்க. காளான் போது கலாம், பாட்டில் போது பிரத்திமா பாட்டில், முகந்து அப்படின்னா பிரணாப் முகர்ஜி. நாத்தடிக்குது தான் ராம்நாத் கோவிந்த். தூரமாக தூக்கி போட்டுடுறாங்க. ஓகேங்களா, தூரமாக தூக்கி போட்டுடுறாங்க. திரௌபதி முர்மு, திரௌபதி முர்மு. ஸோ இயர் இயரை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு மட்டும் ஒரு பன்னெண்டு வருஷம் இருந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இந்த ப்ளூ கலரில் இருக்கிறதுலாம் ஃபைவ் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ். இந்த செவன்ட்டி செவன் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஆறாவது ஆறாவது இடத்துல இருக்குங்க பாருங்கள். இப்போ ரெட்டிலாம் எங்கே அதிகமாக இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது திருப்பதி, அங்கே வந்து ஏழுமலையான் இருக்காரா, ஏழு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ரெட்டி, சஞ்சீவ ரெட்டி, நீலம் சஞ்சீவ ரெட்டி. ஸோ எழுபத்தி ஏழுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஆர்டராக five years five years five இயர்ஸ்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் ஃபைவ் இயர்ஸ் கரெக்டாக இருக்கும். ஸோ செவன்ட்டி செவன். ஸோ அதுக்கு முன்னாடி இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் பார்க்க வேண்டியது. அதுலேயுமே இந்த ராஜேந்திர பிரசாத் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பன்னெண்டு வருஷம் இருப்பார். ராதாகிருஷ்ணன் கரெக்டாக ஃபைவ் இயர்ஸ் இருப்பார். அதுக்கடுத்தது ஜாகிர் ஹுசேன், அவர் வந்து தான் ஒரு அறுபத்தேழு டு அறுபத்தெட்டு, அறுபத்தெட்டு அறுபத்தொம்போது கரெக்டாக ரெண்டு வருஷம் இருப்பார். அதுக்கடுத்தது we we கிரி, அவர் வந்து தற்காலிகமாக குடி துணை குடியரசுத் தலைவராக இருப்பார். ஸோ அவர் வந்து குடியரசுத் தலைவராக வருவார். அவர் பித பதவி விலகுனதுனால இதயத்துல்லா, இவர் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, இவர் வந்து அந்த பொசிஷனுக்கு வருவார். அதுக்கடுத்ததான் வந்து we we கிரியே திரும்பவும் வந்து குடியரசுத் தலைவராக வந்து பதவி ஏற்பார். ஸோ இவர் கரெக்டாக ஃபைவ் இயர்ஸ் இருப்பார். திரும்ப பக்ருதீன் அலி அகமது வருவார். இவர் பக்குன்னு எழுபத்தி நாலு டு எழுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு டு எழுபத்தாறு ஒரு மூணு வருஷம் இருப்பார். சரிங்களா.
அவரும் வந்து பதவி விலகிறதுனால அதுக்கடுத்தது பாசமாக தானப்பா ஜாட்டி வருவார். அதுக்கடுத்தது நீலம் சஞ்சீவ் ரெட்டி செவன்ட்டி செவன்லேருந்து டுவெண்ட்டி டூ அது வரைக்கும் கரெக்டாக ஃபைவ் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ்னு இருக்கும். ஸோ அவ்வளோதான். ஸோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். யாரும் வந்து அவ்வளோவா சப்போர்ட் இல்லை அப்படின்னே சொல்லலாம். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப்லாம் பண்ண மாட்டீங்க. ஸோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, பாய். பாருங்கள். Thanks.